என்னமோ இந்த ஸ்டோரியில பாட்டி தான் நல்லவங்கன்னு தோணுது. அவங்க தான் உங்களை பயங்கரமா ப்ரமோட் பண்ணிருக்காங்க.
ப்ரமோட் பண்றதுக்கு அவங்க என்ன டமாடா மீடியாவா? அப்படி பண்ணிட்டாலும் உங்க பாட்டி பெரிய மதர் தெரசா. சமையல் சொல்லித்தரேன்ற பேர்ல எவ்வளவு கொடுமை பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? அங்க பாரு.
மா, கிச்சன் அங்க இல்ல, இங்க இருக்கு.
அங்க பாரு. போ. புளி போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. என்ன ஆக மாட்டேங்குது? வேற என்ன போடணும்? எங்க அம்மா சொன்னது எல்லாத்தையும் பண்ணிட்டேனே, என்னதான் பண்றது? இந்த சமையல் இருக்கே.
அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி வைக்கணும். என்ன பண்ணிட்டு இருக்க?
சமைக்கிறமா.
நான் சொன்ன மாதிரியா சமைக்கிற? எத்தனை வாட்டி உன்கிட்ட நான் சொல்றது?
மா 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 வேணாமா மா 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 மா
ஒரு வாட்டி சொன்னா உனக்கு 10 வாட்டி சொல்லணுமா? உனக்கு நீ சூடு வச்சதா திருந்துவ, பட்டாத திருந்து.
மா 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 மா.
போட்டு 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 போட்டாச்சு திருந்து, பட்டாச்சு திருந்து. சமையல் ஒழுங்கா பண்ணு, சமையல் ஒழுங்கா பண்ணு.
பாத்தியா அந்த தழும்பு இன்னும் அப்படியே இருக்கு.
மா, எனக்கு ஒரு டவுட்டு.
இதுல என்ன டவுட்டு?
இல்லம்மா, சூடு வச்சு சொல்லி கொடுத்துமா நீங்க இவ்வளோ கேவலமா சமைக்கிறீங்க?
ஏய் ஐயா,
சரி சரிம்மா, அடுத்த கதை சொல்லுங்க.
இன்னும் கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்ற. போ வெளில போய் விளையாடு போ.
அட சொல்லுமா.
வெளில போ. உன்னெல்லாம் வெளில போ வெளில போன்னு துரத்துறேன், அப்பவும் போக மாட்ற. அந்த காலத்துல எல்லாம் உங்க பாட்டி கெஞ்சுவாங்க என்ன, ப்ளீஸ் உள்ள வா விளையாடினது போதும். நான் வெளியே தான் விளையாடிட்டு இருப்பேன் தெரியுமா?
அப்படி என்னம்மா விளையாடுவீங்க?
ஆ, அதெல்லாம் 90s கிட்ஸுக்கே உண்டான கேம்.
அந்த காலம் அது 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 90s kids காலம். அந்த காலம் அது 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 நம் 90s kids காலம். அந்த காலம் அது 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 நம் 90s கிட்ஸின் காலம். ஆ நா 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 நா.
அங்க போ, அங்க போ. ஐயோ வேர்க்குதே.
என்ன வெயில் அடிக்கிறதா சாமி. அங்கே போற, அங்கே போற, போங்கடா. இது நான் விட்டா இல்லையானே தெரியலையே. இந்த ஃபோன் வேற சார்ஜே நிற்க மாட்டேங்குது.
ஆழியா எழுந்துரு ஆழியா, டைம் ஆகுது, சாப்பிடணும் வா.
இன்னும் ஒரே ஒரு கேம்மா.
எவ்வளோ நேரம் ஆழியா விளையாடிட்டு இருப்ப? எழுந்துரு, வெளில போனோம் வா.
ப்ளீஸ்மா.
ஆழியா எழுந்துருன்னு சொன்னேன் நானு. உன்னை போய் நான் வெளியே விளையாட சொன்னா ஆ அடிபட்டுரும் அப்படின்ற.
ஆமாம்மா, அன்னைக்கு கூட வெளில விளையாடி அவ்வளோ அடிபட்டுச்சுல்லம்மா.
அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதம்மா. இவ்ளோண்டு அடிக்கு அன்னைக்கு நீ பண்ண அலப்பற இருக்கே, அவ்வா நடிகன் தோத்தான்.